Hello, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு weight loss recipe தான் பார்க்க போகிறோம். Oats omelette. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எக் எடுத்து இந்த மாதிரி ஒரு கப்பில் உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு மூணு எக் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இதை நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கு இல்லைனா ஸ்பூனு அப்படி இல்லைன்னா விஸ்க் ஏதாவது வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ண ஓட்ஸ் எடுத்துக்கலாம். அதையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அது போல் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா அது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரியான வெஜ்ஜீஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் கேரட், அப்புறம் ஒரு கேப்சிகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு லைட்டாக பட்டர் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி oatsomelette போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கொஞ்சம் டைம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான டேஸ்டியான oatsomelette ரெடி ஆகிடுச்சி. இது சூப்பரான ஒரு weight loss recipe. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.